இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொங்கல் தினத்துல கோலி சோடா பட நடிகர் வெளியிட்டிருக்க அறிவிப்பு ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. இயக்குனர் பாண்டியராஜ் இயக்கத்துல 2009ஆம் ஆண்டு வெளியாகி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படம் தான் பசங்க. இதுல குழந்தை நட்சத்திரமா அன்புக்கரசி அப்படின்ற கதாபாத்திரத்துல யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தி பிரபலமானவங்க தான் நடிகர் கிஷோர். முதல் படத்திலேயே தேசிய விருது வென்றவர். அடுத்து கோலி சோடா படத்துலயும் நடிச்சிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் அவருக்கு சரியான படங்கள் கிடைக்கல. இந்த நிலையில கிஷோர் serial நடிகை பிரீத்தி குமார் அப்படின்றவங்கள காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. தற்பொழுது ரெண்டு பேரும் பொங்கல் தினத்துல ஒரு ஸ்பெஷல் விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. அதாவது பிரீத்தி குமார் கிஷோர் ஜோடி கர்ப்பமா இருக்கிறதாகவும் அவங்க புகைப்படத்தோட சந்தோஷமான செய்தியை வெளியிட ரசிகர்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த செய்தியை பார்த்த பிரபலங்கள் பலரும் தங்களோட வாழ்த்துக்களையும் பதிவு செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.